உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொலியில் அரசியல் படலத்தில் தயரதன் என்ற பெயரை நமக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். அவனுடைய ஆட்சியில் எல்லாம் எப்படி ஒழுங்காக நடந்தது அப்படின்னு சொல்ல வந்த ஒரு பாடல், வெள்ளமும் பறவையும் விளங்கும் வேசியர் உள்ளமும் ஒரு வழி ஓட நின்றவன் அப்படின்னு ஒரு பாடல் மூலமாக. அதன் தொடர்ச்சியாக அரசியல் படலத்தில் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உட்கருத்து எப்படி நடுநிலைமையோடு அவருடைய வெண்கொற்ற குடை மதி இருந்தது, அதன் மூலம் மக்கள் எப்படி மக்களை எப்படி அவன் செம்மையாக நடத்தி வந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். அதாவது வானத்தில் தோன்றக்கூடிய நிலவுக்கு இரண்டு தன்மை உண்டு. ஒன்று வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, இன்னொன்று குளிராந்த குளிர்ந்த காற்றை கொடுக்கக்கூடியது. ஆனால் இரண்டை கொடுத்தாலும் அதற்கு மற்றொரு சின்ன குறையும் உண்டு. அதாவது அது வந்து வளரும் தேயும். ஆனால் எங்களுடைய தயரதனுடைய வெண்கொற்ற குடை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து வளராவும் வளரவும் வளராது தேயாமல் நடுநிலைமையோடு இருந்து கொண்டு வெளிச்சத்தையும் கொடுக்கும், அதே சமயத்தில் குளிர்ந்ததான காற்றை கொடுக்கும். அதனால் அங்க இருக்கக்கூடிய நிலவில் மேகத்தில் இருக்கக்கூடிய நிலவு வந்து மிக இது தேவையில்லையோ அப்படின்னு, அதாவது நம்ம ரிடண்டன்ட் அப்படின்னு சொல்றோம், அந்த மாதிரி எங்களுக்கு அது தேவையில்லை, ஏனால் அது கொடுக்கக்கூடியதை எங்களுடைய தயரதன் வெண்கொற்ற குடையே கொடுக்கிறது அப்படின்னு சொல்ல வந்த பாடல். பாடலை பார்ப்போம். மண்ணிடை உயிர்தோறும் வளர்ந்து தேய்வின்றி தண்நிழல் பரப்பவும் இருளை தள்ளவும் அண்ணல்தன் குடைமதி அமையும் ஆதலால் மண்ணிடை ஆதலால் விண்ணிடை மதியினை மிகைஇது என்பவே அப்படிங்கிறாரு. அதாவது மிக இது அப்படின்னா நம்ம முன்னாடி என்ன சொன்ன மாதிரி ரிடண்டன். ஏன் அது தேவையில்லை அப்படின்னா அந்த நிலவுக்கு வந்து இருளை இருளை போக்கக்கூடிய வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் குளிர்ந்த காற்றை கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் அதற்கு ஒரு குறை உண்டு, வளரும் தேயும் அப்படின்னு. அது மட்டும் அல்லாமல் அந்த மேகத்தில் இருக்கக்கூடிய நிலவுக்கு வந்து புற இருளைத்தான் போக்கக்கூடிய, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அக இருளை போக்க முடியாது. ஆனால் எங்களுடைய தயரதன் ஆட்சி நடுநிலைமையோடு அறத்தோடு அவனுடைய வெண்கொற்ற குடை இருப்பதனால் மக்களுடைய அக இருளையும் போக்கும் அப்படின்னு. இதற்கு நம்ம எப்படி ஒரு அரசனுடைய ஆட்சி எப்படி மக்களுடைய அக இருளை போக்கக்கூடிய, அதாவது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடியது அப்படின்னா, இதற்கு ஒரு தண்டி அலங்காரத்துல ஒரு மேற்கோளாக பார்த்தால் சிந்தித்தால் சிறப்பாக இருக்கும்னு தோணுது. தண்டி அலங்காரத்தில் வரக்கூடிய முதல் பாடல், அதாவது கடவுள் வாழ்த்து. ஓங்கல் இடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொழி ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி ஒன்று ஏனையது தன்னேர் இல்லா Tamil அப்படின்னு, அதை பட என்னுடைய தண்ணீர் இல்லா Tamil வந்து Tamil வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடவுள் வாழ்த்து பாடல். அதுல என்ன சொல்றாரு, அதாவது மலையில் தோன்றி உயரத்தில் தோன்றி உதித்திருக்கக்கூடிய இரண்டு இரண்டு முக்கியமானது. ஒன்று செங்கதிர், இன்னொன்று செந்தமிழ். அது என்ன செங்கதிர் அப்படின்னா, செங்கதிர் வந்து புற இருளை போக்கக்கூடியது, செந்தமிழ் வந்து அக இருளை போக்கக்கூடியது. வெறும் மொழியாக மட்டுமல்லாமல் அந்த மொழி சுமந்திருக்கக்கூடிய அறச்சிந்தனைகள் மூலமாக நம்முடைய அக இருளை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்ல வந்த அந்த தண்டி அலங்கார பாடல். அந்த பாடல் எதுக்கு சொன்னா, அந்த ஒரு மொழி வந்து எப்படி நம்முடைய அக இருளை போக்கும் அப்படின்னு சொல்ல, அப்பேற்பட்ட அக இருளை போக்கக்கூடிய அதே கருத்தை வந்து இங்க வந்து அந்த அரசன் அப்படிப்பட்ட அறச்சிந்தனையோடு அறமாக தன்னுடைய நிலைநாட்டி நடுநிலைமையோடு தன்னுடைய வெண்கொற்ற கொடையை ஆட்சி செய்ததால் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு புற இருளை மட்டும் போக்காமல் அக இருளையும் போக்க போக்குவதாக அமைந்தது அவனுடைய வெண்கொற்ற கொடை மதி. அதனால் நிலவில் இருக்கக்கூடிய அஹ் வானத்தில் இருக்கக்கூடிய நிலவு தேவையில்லையோ மிகை இது என்பவே அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்ல வந்த ஒரு அழகான பாடல். அதாவது அஹ் தசரதனே எங்களுக்கு போதும், அந்த அவனுடைய வெண்கொற்ற கொடை மதியே எங்களுக்கு போதும், வானத்தில் இருக்கிறது வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்ல வந்த ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். மண்ணிடை உயிர்தோறும் வளர்ந்து தேய்வின்றி தண்நிழல் பரப்பவும் இருளை தள்ளவும் அண்ணல்தன் குடைமதி அமையும் ஆதலால் விண்ணிடை மதியினை மிகைஇது என்பவே அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.